ராதே கிருஷ்ணா. ஆடுதுறை ஜெகத்ரக்ஷக பெருமாள் கோவில். வையம் காத்த பெருமாள்னு பேர். அம்பரீஷனை காப்பாத்துறதுக்காக சுதர்சன சக்கரத்தை அனுப்பின அழகான ஒரு பெருமாள். இங்கே ஸ்தல விருட்சம் பலாமரம். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பலாமரம் பட்டு போயிடுறது, எல்லாம் வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னும் பொழுது ஒருத்தர் வந்து சொன்னார், மரத்தை வெட்டாதீங்கப்பா, இது ஜீவனுள்ள மரம், கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாயிடும் சொல்ல. ஏன்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இந்த இடத்துல பாருங்கோ, சங்கு மாதிரி ஒரு அடையாளம் இருக்குது, தெரியறதா சங்கு? ஸோ இந்த மரம் திரும்பி நன்னா வரும்னு சொல்ல மரத்தை வெட்டாமல் விட்டுட்டா. இன்றைக்கி பாருங்கோ எப்படி இருக்குது, ஜம்முன்னு அடர்த்தியாக ஒரு மரம் ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி இப்படி காட்சி கொடுக்கறதுன்னா அவ்வளோ விசேஷம். அவ்வளோ அழகாக பெரியவா சில பேர் சொல்கிறா, இங்கே இருந்து பகவான் சுதர்சன சக்கரத்தை அனுப்பி துர்வாசர்கிட்டேருந்து